அனைவருக்கும் வணக்கம். மருந்தில்லா வாழ்க்கை அப்படிங்கிற வாழ்வியலை பற்றி இனி வரும் காலங்களில் நாம் பார்க்க இருக்கின்றோம். மருந்து இல்லாமல் நாம் வாழ முடியுமா அப்படி என்றால் சத்தியமாக இது சாத்தியமாகுமா அப்படின்ற கேள்வி நமக்குள்ளே எழும். கண்டிப்பாக மருந்து இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு அப்படிங்கிறத நாம் முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மருந்து என்பது நம் உடலில் ஏதேனும் ஒரு குறைபாடு ஏற்படும் பொழுது அந்த குறைபாட்டை சரி செய்வதற்காக நாம் அதற்காக மட்டும் தனியாக எடுக்கக்கூடியது மருந்து என்று நாம் நினைத்து கொண்டு அவற்றை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அப்படி எடுக்கக்கூடிய மருந்துகள் என்பது இயற்கையானதாகவா அல்லது செயற்கையானதாகவா இருக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் அறிவோம். இன்றைய காலகட்டங்களில் நாம் செயற்கையாக இருக்கக்கூடிய மருந்துகளை அதிக முக்கியத்துவம் கொடுத்து இருக்கின்றோம். இயற்கையாக இருக்கக்கூடிய மருந்துகளை நாம் எடுப்பதற்கு கொஞ்சம் யோசித்துக் கொண்டு இருக்கின்றோம். நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வியலில் இயற்கையாக இருந்த மூலிகைகளை கொண்டு மருத்துவமாக பார்த்து அதை வைத்தியம் செய்து இயற்கை சார்ந்த மருத்துவ முறைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த மருந்துகள் நாம் வீட்டில் தினமும் உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களாக கூட இருக்கும். நம்முடைய வீட்டு முன்புறங்களோ பின்புறங்களோ அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகளிலோ வளர்ந்திருக்கக்கூடிய இலை தழை செடி கொடிகளாக கூட இருந்திருக்கும். ஆனால் இன்று நாம் அவற்றின் மீது முக்கியத்துவம் கொடுக்காத காரணத்தினால் செயற்கையாக செயல்படுத்தக்கூடிய மருந்துகளை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு இன்று தள்ளப்பட்டிருக்கிறோம். சரி, அப்ப இந்த மருந்துகள் எடுக்காமல் எப்படி நாம் வாழ்வது என்பதை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதற்கு முன்பாக இந்த மருந்துகளை கொடுக்கக்கூடிய ஒரு முறை என்று இருக்குல்லவா, அதாவது வைத்தியம் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த வைத்தியம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை தெரிந்தால்தான் அந்த மருந்து நமக்கு குணமாகுமா என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எம்மை பொறுத்தவரையும் என்னுடைய பாரம்பரிய வைத்திய முறைகளில் என்னுடைய ஆசான் எனக்கு கற்றுக் கொடுத்ததும் எம்முடைய அனுபவத்தில் நாம் கற்றுக்கொண்டதும், மருந்து என்பது ஒரு மனிதர்களுக்கு அவர்கள் உண்ணும் உணவே முதல் மருந்தாக இருக்க வேண்டும் என்பதுதான். அதைவிட முக்கியமான ஒரு மருந்து என்பது அவர்களுடைய மனம்தான் என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இவை இரண்டும் தான் எம்முடைய ஆரம்ப காலத்தில் பாரம்பரிய வைத்திய முறையினில் யாம் முதலில் கற்றுக்கொண்டோம்.
இந்த மனதிற்கான மருந்தும் உணவை மருந்தாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்வியலும் ஒருவருக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் அவர் இயற்கை தொடர்போடு வாழ்வார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக மாறிவிடும் என்பது அனுபவிப்பவர்களுக்கு மட்டுமே அதனுடைய உண்மை புரிய வரும். அப்படி என்றால் வைத்தியம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வைத்தியம் என்பது ஏதோ தலைவலி வந்து விட்டது, கைகால் வலி வந்து விட்டது, வயிறு வலி வந்து விட்டது என்பதற்காக நாம் வைத்தியம் பார்க்கிறோம் என்றால் அது இயல்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடும். ஆனால் பக்குவமான வைத்தியவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் எப்படி பார்ப்பார்கள் என்றால், இந்த வயிற்று வலி எதனால் ஏற்படுகிறது, இந்த தலைவலி எதனால் ஏற்படுகிறது, இந்த கைகால் வலி எதனால் ஏற்படுகிறது என்பதை முதலில் பக்குவமாக பார்க்க வேண்டும். பக்குவப்படுத்தல் வேண்டும். அந்த நோயின் தன்மையையும் நோயாளியையும் முதல்ல பக்குவப்படுத்தி பார்க்க வேண்டும். எப்படி அப்படி என்றால், முதலில் தலைவலி என்றால் இல்லை உடல் வலி என்றால் முதலில் என்ன பண்ண வேண்டும் என்றால், வைத்தியம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், உடலிற்கான வைத்தியமா, மனதிற்கான வைத்தியமா, இல்லை உயிருக்கான வைத்தியமா என்று முதலில் நாம் ஆராய வேண்டும். அதாவது உடலுக்கான வைத்தியம் என்றால், உடல் வலி ஏற்படுகிறது என்றால் ஒருவர் கடுமையான ஒரு வேலைப்பளு செய்திருப்பார். அந்த வேலைப்பளு காரணமாக உடல் அசதியாயிருக்கும், சரியாக ஓய்வு எடுத்திருக்க மாட்டார், சக்தி நிறைந்த உணவுகளை எடுத்திருக்க மாட்டார். அதன் காரணமாக கூட உடல் வலி ஏற்பட்டிருக்கும். அப்படி என்றால் அவருக்கு உடலுக்கு தேவையான வைத்தியத்தை நாம் பார்க்க வேண்டும். சரி, ஆனால் எந்த வேலையுமே செய்யலை, கம்முன்னு வீட்டில் இருந்துக்கிட்டு தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டு நேரத்தை வீண் செஞ்சுக்கிட்டு இருந்துட்டு இருந்த ஒருத்தருக்கு கை கால் வலிக்குது என்னன்னே தெரியல அப்படின்னா, அப்போ நாம் அதை வந்து அவர் மனதுக்கான வைத்தியமாக நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவருக்கு உண்மையாலுமே உடலில் தான் ஏதேனும் தொந்தரவு இருக்கிறதா, இல்லை வேற யாருக்காவது அது போல ஏற்பட்டதை பார்த்து இருந்து அது போல நமக்கும் வந்துருமோ வந்துருமோன்னு பயந்துக்கிட்டு இருந்துட்டு ஒருவேளை அந்த எண்ணத்தினாலே அவருக்கு அந்த உடல் வலி ஏற்படுவது போல அவர் நினைத்து கொண்டு இருக்கிறாரா என்பதை அறிந்து இதுபோல் ஏதேனும் இருந்தால் அவருக்கு அது மனதிற்கான வைத்தியமாக பார்க்க வேண்டும். அடுத்ததாக மூன்றாவது உயிருக்கான வைத்தியம் என்பது. உயிருக்கான வைத்தியம் என்பது திடீரென்று எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட விபத்துக்கள், அதிக இரத்தப்போக்கு ஏற்படுவது, உடல் உறுப்புகள் துண்டாகி விடுவது, ஏதேனும் விஷ ஜந்துக்கள் போன்றவை தாக்கி விடுவது, இவை உடனடியாக உயிருக்கே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அப்பொழுது அப்ப உயிருக்கான வைத்தியமா என்பதை முதலில் ஆராய்ந்து அந்த நோய்க்கு ஏற்றவாறு வைத்தியத்தினை நாம் முதலில் பார்க்க வேண்டும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்று குரலை கூறிய குரலுக்கு ஏற்றவாறு நோய் என்பது என்ன, நோய் எப்படி ஏற்பட்டது, அந்த நோயை குணப்படுத்துவதற்கான வைத்தியம் என்ன, அதற்கான மருந்து என்ன என்பதை முழுமையாக ஆராய்ந்து அந்த வைத்தியம் என்பது உணவாக கொடுக்கக்கூடியதா, இல்லை குணமாக மனதிற்கு கொடுக்கக்கூடியதா, இல்லை உயிரை காக்கக்கூடியதாக மருத்துவ மருந்துகளாக கொடுக்கக்கூடியதா என்பதை ஆராய்ந்து முதலில் கொடுக்கப்படும் பொழுதுதான் அந்த வைத்தியமானது ஆரோக்கியமானதாக அவருக்கு முழுமையாக சென்றடையும். இப்படித்தான் வைத்தியத்தை நாம் பார்க்க இருக்கிறது. சரி, அப்ப மருந்து இல்லாத வைத்தியம் என்பது இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்கின்றது. அது எப்படி என்றால், உணவை மருந்தாக எடுத்துக்கொள்வது, மனதை சக்தியாக மாற்றிக்கொள்வது, இப்படி பல வகைகள் இருக்கின்றது. வரக்கூடிய அடுத்த பதிவுகளில் மருந்தில்லாத வைத்தியம் எப்படி நாம் பார்க்க வேண்டும், முதலில் வைத்தியத்தின் முதல் பகுதி எப்படி ஒரு முழுமையாக ஒரு மனிதர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத வரக்கூடிய பகுதிகளில் ஒவ்வொன்றாக நாம் பார்க்க இருப்போம். நன்றி.